நம்ம சேனலை பார்க்க விருப்பமான நண்பர்களே, சிவாஜி கணேசன் சிறப்புகள் நிகழ்ச்சியில் வந்து எப்போதுமே என்னுடைய வாய்ஸ் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பட் ஒரு சில சுச்சுவேஷன்னால இன்றைக்கி நான் நேர்லேயே வந்து உங்கள்கிட்ட பேசும்படியாக வந்து ஆகிப்போச்சு. என்னோட காலேஜ் ப்ரொஃபஸர் என்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டார். இங்கே பார்ப்பா, உனக்கு வந்து சினிமா மேலேயும் ஈடுபாடு இருக்குது, அதே மாதிரி சிவாஜி மேலேயும் ஈடுபாடு இருக்குது. ஒருவேளை நீ வந்து சிவாஜி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு இயக்குனராக இருந்திருந்தா, எப்படி ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட கேட்டார். இப்போ நான் என்ன ஆன்சர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிவாஜி சார் மேலே ஈடுபாடு இருக்கு நான் இல்லை, அவர் மேலே வந்து தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான பேர் வந்து ஈடுபாடில் இருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து சினிமாவில் சாதிக்குன்னு நினச்சி சினிமாவில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து சிவாஜி சார் மேலே ஈடுபாடு வைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவரை வச்சு இயக்கணுன்ற ஒரு சான்ஸ் கிடைச்சா அதுக்காக பல வருஷம் கூட அவங்க வெயிட் பண்ணுவாங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா அப்படி தான் பண்ணியிருப்பேன். ஏன்னா அவரை வச்சு இயக்கக்கூடிய ஒரு சான்ஸ் எனக்கு வந்து ஒரு படத்தில் கிடச்சிருந்தா கூட அதுக்காக நான் வந்து எத்தனை வருஷம்னாலும் நான் வந்து வெயிட் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தான் என்னுடைய ஆன்சர். பட் இப்படி இருந்தாலுமே வந்து முன்னாடி வந்து ஒரு சில இயக்குநர்களுக்கு சிவாஜி சாரை வச்சு இயக்கக்கூடிய சான்ஸ் கிடைச்சும் அதை வந்து நிறைய பேர் தவற விட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து என்னப்பா இவர் டேட்டே தர மாட்டேன்றாரு, இது செட் ஆகாது, நம்ம வேற நடிகரை வச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்து சில பேர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சிவாஜி சார் பயணித்த இயக்குநர்கள்ன்றது வந்து அது நிறைய பேர் இருக்காங்க. பட் இன்னைக்கு நம்ம பேச போறக்கூடிய ஒரு நபர் அப்படின்றவர் வந்து ரொம்பவே முக்கியமான ஒருத்தர். ஓகேவா? அவர் வந்து அவருக்கு சிவாஜி சாரை வச்சு இயக்கக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிது. பட் ஒரு பட்சத்தில் வந்து சிவாஜி சாரோட பிஸி டைம், அவரால் வந்து சரியாக டேட் கொடுக்க முடியாத காரணத்தினால அவர் வந்து நடிக்க போக முடியல. இதனால் நான் வேற நடிகரை வச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ யார் அந்த இயக்குனர்? ஏன் வந்து இவ்வளோ பேர் இருந்தாலுமே அந்த இயக்குனர் மட்டும் பர்டிகுலராக பேசுறாங்க? கொஞ்சம் காரணம் இருக்கும்ல. ஒரு 1000 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு நபரை பற்றி மட்டும் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த காரணம் இருக்கும். அதுக்கு அந்த காரணத்தை நான் சொல்கிறேன். யார் அந்த நபர், எந்த காரணத்துக்காக சிவாஜி சாரை வச்சு அவர் இயக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்? ஸோ இப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஒரு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது சிவாஜி சாரோட ஃபேன் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நிகழ்ச்சியான ஒரு சம்பவத்தை நீங்கள் வந்து கேட்க போறீங்க. அதனால் எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த இயக்குனர் யார் அப்படின்றத நான் சொல்கிறேன் கேளுங்க. நடிகர் திலகத்தை வச்சு பாவரிசை படங்களை இயக்கிய ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் சிவாஜியோட படங்கள் 300க்கும் மேற்பட்ட படங்கள் இருந்தாலுமே சிவாஜியோட இயக்குனர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் முதன்மையாக வரக்கூடிய இயக்குநர்களில் ஒருத்தர் தான் அவர், அதாவது பீம்சிங் அவர்கள்.
அவர்கள் கிடையாது, அவருடைய பையன் பி லெனின் அவர்கள். ஓகேவா? பி லெனின் அவர்கள் வந்து பீம்சிங் மாதிரியே சினிமாவில் இருந்திருந்தாலுமே பீம்சிங் வந்து ஒரு சிறந்த இயக்குனர். ஆனால் லெனின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எடிட்டராக இருந்த ஒருத்தர், இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. ஓகேவா? அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. பட் இவர் வந்து ஃபிலிம் எடிட்டிங் பண்ண ஆரம்பித்த காலகட்டம் அப்படின்றது வந்து 80s 90s தான். அதுக்கு முன்னே வந்து இவர் பண்ணலை. அப்போ வந்து அப்பா கூட, அதாவது பீம்சிங் கூட நிறைய ஷூட்டிங் பார்க்குறது இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. இவருக்கு தான் ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிலிம் எடிட்டராக இருக்கிறாங்க, சினிமாவில் வந்து சினிமா செலிபிரிட்டியோட பையனாக இருக்காங்க அப்படின்னா ஷூட்டிங் பார்க்க போகிறாங்கனாலே வந்து யார் நார்மலாக யார் ஷூட்டிங் பார்க்க போனாலுமே வந்து ஒரு இயக்குனர் மனப்பான்மை வந்து மைண்டில் இருக்கும். ஏன்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டே வந்து ஷூட்டிங் பார்க்க போகிறாங்க அப்படின்னா நம்மளும் ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து அவங்க மைண்டில் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ லெனினும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னடா வந்து ஒரு ஃபிலிம் எடிட்டராக இருந்தாலுமே அவருமே ஒரு ஃபிலிம் டைரக்டராக வந்து இருந்தார். ஒரு சில படங்கள்லாம் டைரக்ஷன் வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இவர் சிவாஜி சார் மேலே ரொம்ப ஈடுபாடு உள்ளவர், என்னை விட அதிகமான ஈடுபாடுன்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறேன்னா, இவர் யூடியூப்ல வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 3 to 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் வந்து அந்த சிவாஜி சாருடைய பாசமலர் படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தை வந்து ஸ்க்ரீனில் போட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆடியன்ஸ்கிட்ட வந்து அந்த நடிப்பை வந்து சிவா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறாரு. எப்படி இந்த சீனில் பாருங்க அவரோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறாரு. அந்த அளவுக்கு வந்து சிவாஜி சார் மாதிரி ஈடுபாடு கொண்ட ஒரு நபர் தான் இவர். இவருக்கே ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரொடியூசர் வந்து சிவாஜி சாரை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரி ஓகேங்க நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை வந்து பார்த்துருக்காங்க. அந்த நாடகத்தை ரெஃபர் பண்ணி இதை வச்சு நம்ம சிவாஜி சாருக்கு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த நாடகம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் கேளுங்க. சுபமுகூர்த்த பத்திரிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகம். அந்த நாடகத்தை வச்சு சிவாஜி சாரை படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த நாடகத்தை வந்து பி லெனின் ரெஃபர் பண்ணியிருக்காரு. இதை வந்துட்டு சிவாஜி சார்ட்ட போய் சொல்லியிருக்காங்க. சார் இந்த மாதிரி இந்த நாடகத்தை பாருங்க, நம்ம இதை வந்து ஒரு படமாக எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சிவாஜி சார் நாடகத்தை பார்த்துருக்காரு. சிவாஜி சார் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இயக்குனர் ஒரு கதை சொல்கிறார் அப்படின்னாலோ இல்லை ஒரு நாவல் பற்றி பேசுகிறார் அப்படின்னாலோ அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்றத வந்து அவர் ஒரு டைம் பார்ப்பார். அப்படி பார்த்து தான் அதை கன்ஃபார்ம் பண்ணுவார். அதே மாதிரி இந்த ஒரு சுபமுகூர்த்த பத்திரிகை நாடகத்தை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு, சிவாஜி சாருக்குமே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் பி லெனின்ட்டு சொல்லியிருக்காரு, சூப்பராக இருக்குது, நம்ம இதை பண்ணலாம்ப்பா, இதில் நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் அளவுக்கு நம்ம பண்ண முடியுமான்னு தெரியல, பட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் வந்து முடிவு பண்ணி ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா சிவாஜி சார் வந்து கால் ஷீட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒருவேளை வந்து அப்போ அவர் இருந்த அந்த பிஸி டைமாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து கால் ஷீட் சரியாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு காரணத்தினால அந்த இயக்குனர் வந்து இல்லை இப்போ சிவாஜி சார் வேணாம், நம்ம வேறு நடிகரை புதுமுக நடிகரை வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரொடியூசர் வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லையா, சிவாஜி சார் இருந்தால் மட்டும் தான் வந்து செட் ஆகும்னு சொல்லி சொன்னோன்னே கடைசியில் வந்து அந்த படம் எடுக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா வந்து சிவாஜி சார் வந்து அவருக்கு அந்த டைமில் ரொம்ப பிஸி டைம் இருந்திருக்கும், ஓகேவா? ஏன்னா நிறைய படங்களை கம்ப்ளீட் ஆகியிருந்திருப்பாரு. பட் பீம்சிங்கோடைய பையன் அப்படின்றதுனால வேணா சிவாஜி சார் வந்து சரி ஓகேப்பா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பட் கொஞ்சம் அவர் வெயிட் பண்ணியிருக்கலாம். லெனின் சார் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நடிகர் திலகத்தை வைத்து இயக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கும். பட் அது வந்து அவர் பண்ணலை. அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ஆகிப்போச்சு. அடுத்து அவர் வந்து இயக்கவே இல்லை அப்படிங்கிறது தான். இது எல்லாமே இந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பீம்சிங் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா நடந்த சம்பவங்கள். அதுக்கு முன்னே வந்து நடக்கலை. அதுக்கு முன்னே நடந்திருந்தது அப்படின்னா அதோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலை. மேபி வந்து சிவாஜி சார் வந்து அந்த படங்கள்லாம் விட்டுட்டு ஒருவேளை இந்த படத்துக்கு மட்டும் நடிக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கு உள்ளே வந்து இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த சம்பவத்தை நான் படிக்கும்போது வந்து எனக்கு என்னோட ப்ரொஃபஸர் கேட்ட அந்த ஒரு சம்பவம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் நான் அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கூட சொல்லிட்டு இது வந்து சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள், நான் இந்த ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து சிவாஜி சார் இருந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருப்பீங்க. நீங்களும் வந்து ஒரு சினிமாவில் இருந்து ஒரு திரைப்பட இயக்குனராக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து சிவாஜி சாரை வைத்து இயக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சிவாஜி சாரோட ஒரு பிக்கஸ்ட் ஃபேன் பாயாக இருப்பீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் ஒரு இயக்குனராக சிவாஜி சாரை வச்சு இயக்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைக்குது, என்ன பண்ணுவீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய ஃபேஸ்புக் பேஜ் அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அதையும் நம்பர் சேவ் பண்ணி சிவாஜி சாரை பற்றியான நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். நம்ம அதை ஒரு வீடியோவை ஸ்ட்ரீம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதிலேயே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சினிமா மேலே ஈடுபாடு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள். ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு வீடியோவை நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.